ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சோள தோசை, வெள்ளைச்சோள தோசை. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு 3 டம்ளர் சோளம் எடுத்திருக்கேன். இந்த 3 டம்ளர் சோளத்துக்கு 1 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போட்டு நல்லா நல்ல தண்ணியில் நல்லா 3 தடவை கழுவி அதை ஊற வைக்கணும். ஒரு 5 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த சோள தோசையில் உடலுக்கு தேவையான புரதச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், நார்ச்சத்து, மாவுச்சத்து, விட்டமின் ஏ, பி கரோட்டின், பலவித சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த வெள்ளைச்சோளம் ரொம்ப உதவி பண்ணுது. எலும்புகளையும் வலுப்பெற வைக்கும். அதாவது எலும்பு தேய்மானத்தை சரி செய்யக்கூட இந்த வெள்ளைச்சோளம் பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. இதை நல்லா ஒரு 3 தண்ணியில் கழுவி ஒரு 5 மணி நேரம் இல்லாட்டி 6 மணி நேரம், குறைஞ்சது 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். இப்போ ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ 6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து ஒரு கிரைண்டருக்கு மாற்றிடலாம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு சோளத்தை போடுங்க. நான் தண்ணி விடுறதுக்கு முன்னாடியே சோளத்தை போட்டுட்டேன். நம்ம சோளம், அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா தான் ஊற வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணி விட்டு தண்ணி விட்டு அரைக்கணும். இது நல்லா கொர கொரன்னு அரைக்கணும். அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிட்டும் இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் இதே மாதிரி ஓடட்டும். அதுக்கு பிறகு லேசாக தண்ணி தெளிக்கணும். இதே மாதிரி 10 நிமிஷம் நல்லா அரைக்க விடலாம். அப்பப்போ தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா சோளம் வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து அரைக்கிறது தான் நல்லாயிருக்கும். இந்த வெள்ளைச்சோளத்தில் இட்லி செஞ்சும் சாப்பிட்லாம், பணியாரம் செஞ்சும் சாப்பிட்லாம், வெள்ளைச்சோளத்தை மாவை அரைச்சி புட்டு செஞ்சும் சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த சோள தோசை மிக்ஸ் வந்து என்கிட்ட ப்ரீமிக்ஸாகவும் கிடைக்கிது. இந்த ப்ரீமிக்ஸை சமைக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு தோசை சுட்டு சாப்பிட்லாம். இந்த ப்ரீமிக்ஸ் பவுடர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறேன். இப்போ மாவு நல்லா கொர கொரன்னு ஆட்டினதும் வேறு ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றி வச்சிடலாம். பாத்திரத்தில் மாற்றி வச்ச பிறகு அதை உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். 8 மணி நேரம் நல்லா புளிக்க வைக்கணும். நைட்டே நான் ஆட்டி வச்சனால இது காலையில் எடுத்த வீடியோ. இது காலையில் நல்லா புஃப்னு ப்ளஃபியாக பொங்கி நல்லா வந்திருக்கு. இதை நம்ம தோசை எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். இந்த மாவு நல்லா நுர போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கு பிறகு தோசை சட்டியில் தோசை ஊற்றலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் தடவ வேண்டாம். இல்லை உங்கள் பாத்திரத்தில் எண்ணெய் தடவுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயை தடவிட்டு அதுக்கு மேலே தோசை ஊற்றுங்க. நார்மலாக எப்பயும் ஊற்றுற தோசை மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் சின்னதாக வரும், அவ்வளோதான். ஆனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் விட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் இல்லாட்டி 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொன்முருவலாக வந்த பிறகு இன்னொரு பக்கமும் திருப்பி போடுங்க. அந்த சைடும் நல்லா வெந்துடும். நல்லா வெந்த பிறகு இதை சட்னியோட சர்வ் பண்ணலாம். இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அதே மாதிரி கார சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே அளவுகளில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சோள தோசையோட நான் வந்து புதினாமல்லி சட்னி தான் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நம்மளோட ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.